ஐயோ, என் கதையை நான் யார்கிட்ட சொல்லுவேன்னு தெரியல. இந்த கமல் வேற நான் வரலன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நான் வந்து கூப்பிட வரேன்ட்டு வேற சொல்லிட்டானே. இவர் வேற எதுவுமே என்கிட்ட சொல்லல. பதில் ஏதாவது சொன்னாலாச்சும் ஏதாவது செய்யலாம். ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. நான் போகலன்னா கவி வேற என்ன நினைப்பாளோ தெரியலையே. ஒரே எரிச்சலா இருக்கு. இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பேசாம தனியா போய் இருந்துடலாம் போல. யாருக்கிட்டலாம் மாட்டிட்டு முடிக்கிறது? ஒண்ணு அத்தை, இல்லைன்னா இவரு, இல்லைன்னா எப்பா அனு. அதுட்ட மாட்டிட்டு முடிக்கிறதுக்கு சும்மா இருந்துடலாம். இவங்களுக்கெல்லாம் எங்கேயும் போகாம நான் வீட்டிலே இருக்கணும் போல. அத்தை கூட பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. ஆனா இந்த அனுவும் இவரும் சேர்ந்துக்கிட்டு பண்றாங்க பாரு, எப்பா தாங்கல என்னால. சரியா போச்சு. இவனா என்னன்னு தெரியலையே. பைக் சவுண்ட் வேற கேக்குதே. போச்சு, இவனே தான் நினைக்க. போய் பாப்போம், இல்லைன்னா பெல் அடிச்சுட்டே இருப்பான்.
பரவாயில்லையே, ஃபோன் பண்ணாமலே வெளியே வந்துட்ட பூமாரி.
ஏன் கமல், நான் உன்கிட்ட சொல்லதானே செஞ்சேன் நான் வரலன்ட்டு. நீ மட்டும் போயிருக்கலாம்ல.
ஏன் பூமாரி என்னாச்சு? நீ தானே முதல்ல வரலன்னு சொன்ன. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் தனியாக போக சொல்லிட்டு நான் உன்னை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்தேன். இப்போ என்னன்னு பார்த்தா வரலங்கிற. ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, வீட்டில் கொஞ்சம் வேண்டான்ட்டு சொன்னாங்க, அதான் புரிஞ்சுக்கோவேன். நீ மட்டும் போ.
என்ன பூமாரி நீ இருக்க இப்படி இருக்க? இங்க பார் பூமாரி, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காண்டி உன் வாழ்க்கையில நீ தீர்மானிக்கவே கூடாது. உனக்கு என்ன தோணுது? வரணும்னு தோணுதா வரக்கூடாதுன்னு தோணுதா?
வரணும்னு தான் தோணுது. ஆனா
ஆனான்ங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. உனக்கு வரணும்னு தோணுதா நீ தாராளமா வந்துடணும். இந்த லைஃபை நீ யாருக்காக வாழ்ற? அடுத்தவங்களுக்காகவா? இல்லையில, உனக்காக தானே வாழ்ற. நீ யாருக்காக சாப்பிடுற? அடுத்தவங்களுக்காகவா? இல்லையில. அதே மாதிரி நீ எங்க போற என்ன வர்ற அப்படிங்கிறத நீ தான் முடிவெடுக்கணும். அடுத்தவங்க கிட்ட எல்லாம் அதை ஒப்படைக்கவே கூடாது. கவியை பாரு, அவளுக்கும் தான் உன்ன மாதிரி கல்யாணம் ஆயிட்டு ஒரு நாளாச்சு யார் பேச்சையாவது கேட்டிருக்காளா? அவ இஷ்டப்படிதான் வருவா. இப்போ கூட பாரு, அமெரிக்கால இருந்து தனியா தான் வர்றா.
அதெல்லாம் தெரியும். ஆனா அவ ஃபேமிலிக்கு அதெல்லாம் சரி வரும், என் ஃபேமிலிக்கு சரி வராத.
இப்ப நீ வர்றியா வரலையா?
நான் வரலன்னு தான் நினைக்க கமல். நீ வேணா போறியா?
நீ சரியான பயந்தாங்கோழி பக்கோடா பூமாரி. இனிமே நீ வந்து சிங்கப்பெண்ணுலாம் சொல்லிக்கிடாத, சரியா? உன்ன மாதிரி இருக்கவங்க எல்லாம் எவ்வளோ சாதிக்கிறாங்கன்னு போய் பாரு வெளியே. உன்னை கூப்பிட வந்தேன்ல, எனக்கு தேவைதான். தள்ளு, நான் கிளம்புறேன்.
தப்பு பண்றனோ, பேசாம போயிடுவோம். கமல் தானே, அவர்கிட்ட சொல்லிக்கிடலாம். கமல் சொல்றதும் கரெக்டு தான். நம்ம வாழ்க்கையை நம்ம இஷ்டப்படி தானே வாழணும், தேவையில்லாம கஷ்டப்படுத்தியா வாழணும். கமல் கமல் ஒரு நிமிஷம் நில்லு, நானும் வர்றேன். நம்ம எப்படின்ட்டு நமக்கு தெரியும். அடுத்தவங்க நம்மள என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி எல்லாம் நம்ம ஏன் யோசிக்கணும்? என்ன சொல்ற கமல்?
இப்பதான் கரெக்டா பேசுற, வா.
அதானே பார்த்தேன், நினைச்சேன் என்னடா ஹார்ன் சவுண்டு புதுசா இருக்கன்ட்டு. நீதானா? பூமாரி என்ன சொல்றா? வரலன்களா? கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
ஹலோ, அதை யாரு நீங்க சொல்றது? பூமாரி எப்பவும் வர்றேன்னு சொல்லியாச்சு. நீங்க யாரு?
என்னது பூமாரி வரேன்ட்டாளா? அதெல்லாம் நடக்கவே செய்யாது. அவ கண்டிப்பா உன்கிட்ட வரலன்னு தான் சொல்லியிருப்பா. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. போ பேசாம, இனிமே பூமாரி எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத. என்ன பூமாரி, நீ போகல?
இல்ல, நான் போக தான் போறேன்.
ஏய் என்ன பாரு,
என்ன சொல்லு?
காலையிலேருந்து இந்த வீட்டில் எவ்வளோ சண்டை வந்துட்டு கிடக்குது.
அருண் மாமா கூட உன்கிட்ட என்ன சொன்னாரு? என்கிட்ட சொல்லாம போகக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கு மீறியும் நீ கிளம்பிட்டேன்னா சரியா உள்ள ஆளுதான் நீ.
இங்க பாரு அனு, நீ தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறேன்னு தோணுது. தேவையில்லாம இன்டர்ஃபியர்லாம் ஆகாத.
யாரு நான் இன்டர்ஃபியர் ஆறனா? இங்க பாரு, ஒழுங்கா வீட்டில் இரு, இல்லை தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், கேட்டுக்கோ.
தேவையில்லாம பண்ணாத அனு. நான் ஃப்ரெண்டை தான் இன்வைட் பண்ண போறேன். வேற எங்க போறேனா? வேற எங்கேயாச்சும் போனா நீ சொல்ல வேண்டியதுதான். ஃப்ரெண்டை கூட இன்வைட் பண்ணக்கூடாதா? அப்படியா இருக்குது வீடு.
வீடெல்லாம் எல்லாத்துக்கும் ஃப்ரீடமாக தான் இருக்கு. ஆனால் நீ போகிற ஆள் தான் சரியில்லை. அவன் மூஞ்சியை கொஞ்சம் பாரு பூமாரி, எப்படி இருக்கான்ட்டு. அவனை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு. எப்படிதான் அவன் கூட எல்லாம் போகணும்னு நினைக்கிறியோ தெரியலையே.
அவனை பத்தி பேசாத, எனக்கு கோவம் வரும்.
இவ்வளோ நாளாக நாங்கள் வீட்டில் இருக்கோம், எங்களை விட அவன் உனக்கு முக்கியமாக போயிட்டா? ஆ, ஒரு 5-6 மாதம் பழக்கம் இருக்குமா?
ரொம்ப பேசாத. என்ன இருந்தாலும் அவன் என் ஃப்ரெண்டு. அவனை நீ சொல்லையில எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு தான் சொல்றேன்.
இங்கே பாரு பூமாரி, தேவையில்லாமல் போகாத, வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகும்.
நீ தலையிடாத அனு, நான் போக தான் செய்வேன்.
இப்படியே விட்டா இவ சரி வர மாட்டா. அத்தை,
இப்ப எதுக்கு தேவையில்லாம அத்தையை கூப்பிடுறியா?
அத்தை
என்னாச்சு பூமாரி, இப்படியே ஒவ்வொருத்தங்களையா கூப்பிட்டே இருக்காங்க. லேட் ஆகுது, வர்றியா என்ன?
ஒரு நிமிஷம் இரு கமல், பிரச்சனை புரியாம நீ வேற. சரி நீ வேணா கிளம்பு.
இல்ல இல்ல, நீ வா.
ஏ அனு, அட இந்த பையன் எங்கெங்க?
வாங்க அத்தை, இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
என்னாச்சுப்பா? ஏ பூமாரி, என்ன?
அம்மா வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வர்றான், அதனால இன்வைட் பண்றதுக்காக பூமாரி என் கூட வர்றேன்ட்டு சொன்னான். அதனால தான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்திருக்கேன். இவங்க தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
பாத்தீங்களா அத்தை, உங்ககிட்ட எப்படி பேசுறான்ட்டு. சரியான உள்ள ஆள் தான். பூமாரியை விட்டுறாதீங்க.
சும்மா இரு அனு, ஃப்ரெண்டு கூட தானே போறான், இப்போ என்ன?
அத்தை நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா ஃப்ரெண்டு கூட தானே போறான், அதுக்கு இப்போ என்னங்கிற?
என்ன அத்தை வேணும்னே பண்றீங்களா? நான் என்ன சொன்னாலும் அதுக்கு குதர்க்கமா ஏதாவது பண்ணணும்னே பண்றீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் அருண் மாமாவே வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதுக்கு மீறி பூமாரி போனானா அது தப்பு இல்லையா?
அருண் வேண்டான்ட்டு உன்ட்ட சொன்னானா? அவன் வேண்டான்ட்டு சொல்லவே இல்லையே ஒரு வார்த்தை கூட.
சும்மா பேசாதீங்க அத்தை, எனக்கு நல்லா தெரியும் அருண் மாமாக்கு விருப்பமே கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவள்னா பூமாரி மேலே எந்த சந்தேகமும் படலை. ஃப்ரெண்டை தானே இன்வைட் பண்ண போறான், போயிட்டு வரட்டும். பூமாரி நீ கிளம்பு.
அந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லாமல் போச்சு கடைசியில். என் பேச்சு கேட்காம ஏதாவது பண்ணுறீங்கள்ல, பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும் பாருங்களேன். அப்போ அனு நீ சொன்னீல உன் பேச்சை நாங்கள் கேட்காம பண்ணிட்டோம் பாத்தியா அப்படின்னுட்டு நல்லா வருத்தப்படுவீங்க. அந்த நாளை வரதானே போகுது, நானும் வெயிட் பண்ணுறேன்.
முதல்ல உன் வாயை கழுவு. தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் தலையிட்டுக்கிட்டு உனக்கு இதில் என்ன தலையிட வேண்டியது இருக்கு? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதா. பூமாரி எதையும் செய்யட்டும், அவ நல்ல பொண்ணு. அவளுக்கு என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நல்லா தெரியும் அவளுக்கு. தேவையில்லாம நீ அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவ கண்டிப்பா இருக்க மாட்டான்.
அவன் நம்ம நல்ல பொண்ணு, நான் என்ன அறகுறையா?
அதுல என்ன சந்தேகம்? நீ என்ன நல்ல பொண்ணா? எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிரச்சனை பண்ணணுன்னே பண்ற, அது மட்டும் நல்லா தெரியுது. இந்த வீட்டில் ஒரு நாளாச்சும் சண்டை சச்சரவு இல்லாம இருந்திருக்கோமா? டெய்லி உன்னால தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது.
அப்படியாத்த, என்னால தான் பிரச்சனை வருதா? சரி சரி, இனிமே என்னால் எந்த பிரச்சனையும் வராது சரியா? இனிமே எதுலேயுமே நான் தலையிட மாட்டேனா. என் இஷ்டத்துக்கு நான் பேசாம என் வேலையை பார்த்துட்டு இருப்பேனா சரியா?
பாரு நக்கலா சிரிப்பேன்.
ஆமா அத்தை, இனிமே தான் நான் உங்களுக்கு தேவையில்லையில, அதான் சிரிச்சு காட்டினேன். சரிங்க அத்தை, பூமாரியை நல்லபடியாக அனுப்பி வைங்க சரியா? நான் உள்ளே போகிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் போய் பார்க்கணும்ல. தேவையில்லாமல் இது எனக்கு தேவையில்லாத விஷயம், நான் ஏன் தலையிட்டேன்? என்னதான் கேட்கணும். அனு, இதுல எல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் தலையிட்டு இருக்க? உன் வேலை என்ன, அதை மட்டும் தான் நீ பார்க்கணும்.
இந்த மாதிரி பேசாதானும் கோவம் வரும் எனக்கு.
சிரிங்க அத்தை, சிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருப்பீங்க.
ஏன் அனு நில்லு, நீ போ.
நீ வாவம் பூமாரி.
இல்லைங்கல்ல நீ போ, வீட்டில் எவ்வளோ பிரச்சனைன்னு பாத்தீல. பூமாரி ஃப்ரெண்டை தானே இன்வைட் பண்ண போற, ஒன்னும் அந்த பையன் கூட சேர்ந்து ஊர் சுத்த போலியா, போயிட்டு வா. இல்ல அத்தை, அனு அவளை பத்தி நீ ஏன் தேவையில்லாம கவலைப்பட்டு இருக்க? அவளை நான் பாத்துக்கிடுறேன், நீ தைரியமா போயிட்டு வா. இல்ல அத்தை, அவரும் ஏதாவது சொல்லுவாரான்னு பயமா இருக்கு. ஃப்ரெண்டை தானே இன்வைட் பண்ண போற, இல்ல என்கிட்டே போய் சொல்லிட்டு வேற எங்கேயா போறியா?
சாச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்டை தான் இன்வைட் பண்ண போறோம்.
அப்புறம் என்ன, வேற எதுக்கு பயந்துகிட்டு எல்லாருக்கும் போயிட்டு வா போ. ஆ சரிங்க அத்தை. இந்த அணுக்கு வர வர திமிரு ரொம்ப கூடி போச்சு. எதுக்கு பிரச்சனை பண்ணணும், யார் விசில் தலையிடணும்ட்டு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கவின் கிட்ட தான் இவகிட்ட இவளை சொல்லணும், அப்பதான் சரி வருவா. இவளும் சரி, இவ அம்மாவும் சரி, வீட்டில் வந்தவங்களையும் இருக்கிறவங்களையும் என்ன பாடுதான் படுத்துறாங்கப்பா. பாவம் அந்த ராதா பொண்ணு வீட்டில் வந்து கிடக்குறா. இவ பண்றதெல்லாம் நியாயம், அடுத்தவங்க பண்றதுல மூக்க நுழைக்கிறது. இவளும் இவ அம்மாவும் அவ்வளோ பண்றாங்க. அதை எல்லாத்தையும் யாராச்சும் கேட்டோம்னா நாங்க பண்றதா நியாயங்கிறது. இவ அவ ஃப்ரெண்டை இன்வைட் பண்ண போறா, அதுக்கு எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. பாவம் பூமாரி மூஞ்சி ஒரு மாதிரியே மாறிட்டு. சும்மா இனிமே வரட்டும், எதுக்காது இவளுக்கு இருக்கு.